அதுக்குள்ளே என் பொண்டாட்டி வர்றதுக்குள்ளே, என் ஒய்ஃப் வர்றதுக்குள்ளே நம்ம போயிட்டு குளிச்சுட்டு வந்துடணும். இல்லைன்னா வலு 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 என்ன பண்ணுற அப்படி இப்படின்னு கத்துவாங்க வந்தோடனே. அப்புறம் அவளுக்கு பதில் சொல்ல முடியாது. ஆ தம்பி, அம்மா போனாடி, அம்மா போனாடி. கண் பண்ணு பண்ணு. அந்த மெடிக்கலில் அப்பாவுக்கு அந்த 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 இது வாங்கிட்டு சொன்னான்னு சொல்லு. ஆ மெடிக்கலில் அந்த க்ரீம் வாங்கிட்டு சொன்னான்னு சொல்லு. 9 லைக்கு, நன்றி. இது 17 பேர் 9 லைக்கு. மெடிக்கலில் அந்த முகமெல்லாம் அந்த கருப்பு கருப்பாக இருக்குல்ல, அப்போ அதுக்கு ஒரு க்ரீம் ஒன்று வாங்கிட்டு வர சொல்லிக்கிறேன். ஹாசினி வாங்க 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 ஹாசினி. ஹாய், வணக்கம். வணக்கம் அண்ணா, இனிய காலை வணக்கம். ஹாசினி வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? உடம்பெல்லாம் பரவாயில்லையா? நான் காய்ச்சலாக இருந்துச்சு, நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா அண்ணா? சூப்பராக இருக்காங்கம்மா, சூப்பராக இருக்காங்கம்மா ஹாசினி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடலையம்மா. இப்போ தான்மா வண்டி ஓட்டிட்டு முடிச்சுட்டு வந்தேன். வந்து இன்னும் குளிக்கலை, எனக்கு தான் குளிச்சுட்டு நைட்டு வண்டி ஓட்டிட்டு இப்போ தான் வந்தேன். குளிச்சுட்டு தான் சாப்பிட்ணும். அப்படிங்களா? நான் இல்லை சாப்பிடலையம்மா. லைக் போட்டேன் அண்ணா, 10வது லைக், சூப்பர், வாழ்த்துக்கள், நன்றி. நீங்கள் சாப்பிட்டியாம்மா ஹாசினி? ஹாசினி சாப்பிட்டாச்சா? உங்கள் வீடியோலாம் பார்ப்பேன், சூப்பராக இருக்குது. லைக் பண்ணுவேன், கமெண்ட் பண்ணுவேன். பார்க்குறீங்களா இல்லையா? உங்களுடைய ஷார்ட் வீடியோலாம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. சேனல் மேலும் வளர்ந்து வர்றதுக்கு அண்ணனோட வாழ்த்துக்கள். உங்களுடைய சேனல் மேலும் மேலும் வளர்ந்து வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னோடய ஃபஸ்ட்டு சேனல் போய் பார்த்தீங்கன்னா ஜாலாட்டோ. ஓ, நான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன், சூப்பர். என்னோடய ஃபஸ்ட்டு சேனல் போய் பார்த்தீங்கன்னா ஜாலாட்டோ, YAAL ஜால் AUTO auto, எல்லாமே கேபிட்டலில் போடுங்க. ஓ, பார்க்குறேன் நான் தான் கண்டிப்பாக. நீங்கள் மெசேஜ் போடுறீங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கின்றேன். ஓகேம்மா, ஓகேம்மா. என்னோடய ஃபஸ்ட்டு சேனல் போய் பார்த்தீங்களா? ஜால் ஆட்டோ. இது ஜால் கேஜே, அது ஜால் ஆட்டோ. அது பார்த்தீங்களாம்மா? அது ஜால் ஆட்டோ. தேங்காய் you Anna, thank you Anna, super.
என்ன மெசேஜ் பண்ணுவோமா? இல்லைன்னா பார்க்கணும் நான், எனக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்கண்ணா. இல்லைன்னா நான் பார்க்கணும் நான், எனக்கு ஒரு மெசேஜ். ஒரு மெசேஜ் என்ன மெசேஜ் போடாமா? அதுதான் என்னோடய சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் அதை உங்களை அதில் நான் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு அதை நான் உங்களுக்கு அதில் போட்டு விட்றேன். அதில் ஹாய் அண்டு ஓகே. ஓ டைம் இல்லை, டியூட்டி போகிறேன். ஓகே ஓகே சூப்பரம்மா. டைம் வேலை தான் முக்கியம், டியூட்டி தான் முக்கியம். இது ரெண்டாம் பட்சம். நமக்கு இது முக்கியம் கிடையாது. இதில் வந்து நம்ம ஒரு டைம் பாஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வேலை தான் முக்கியம். என்றைக்குமே வேலை தான் நம்மளுக்கு கை கொடுக்கும். நம்ம உழைச்சா தான் நம்மளுக்கு இது, நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. இது ரெண்டாம் பட்சம். சூப்பர் அம்மா. பார்த்து கேர்ஃபுல்லாக வேலை செய்யுங்க. நல்லா சேஃபாக போயிட்டு வாங்க. ரோட்டில் போகும்போது வரும்போதெல்லாம் சேஃபாக போயிட்டு வாங்க. கேரளாவுக்கு வந்தால் மீட் பண்ணலாம். வருவேன் கேரளாவுக்கு. வந்தால் ஹெல்ப் எல்லாம் பண்ணுவீங்களா அண்ணனுக்கு? ஆ வருவேன், கண்டிப்பாக வருவேன் கேரளாவுக்கு. பையனுக்கு காலேஜ் லீவ் விட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் கேரளா வரலாம்ன்ற ஐடியா பிளான். ஒரு டூர் போகணும். கேரளாண்டு இல்லை, ஒரு டூர் போகணும். கண்டிப்பாக வருவேன். பாப்பாவை ஸ்கூலுக்கு கூட்டு போயிருக்காங்க வீட்டில். சாட்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பாப்பா ஸ்கூலில் ரெடி ஆகினது கொண்டது போனது எல்லாமே இதில்.